உங்க வீட்டில் நகை வந்து அடகுக்கு போயிட்டே இருக்கு, நகை அடமானத்துல இருக்கு, அதை மீட்கவே முடியல அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருக்கீங்களா? அந்த நகையை அடமானத்திலிருந்து மீட்டு மேற்கொண்டு நிறைய நகை வாங்குறதுக்கு நான் சில வழிகள்லாம் சொல்றேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்க. நகைன்றது என்னன்னா சுக்கிரன். அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து சரியில்லை அப்படின்னா நிச்சயமா நகை வந்து அடமானத்துல போகும். அப்ப சுக்கிரனை எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை தோறும் நீங்க வந்து உங்க வீடை சுபிட்சமா வச்சுக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டை ஃபுல்லாவே வந்து கல்லுப்பு போட்டு அலசணும். உங்க வீடை எப்பயுமே வந்து விளக்கேத்தி மிக பிரம்மாண்டமா வச்சுக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வாசனை திரவியமான பொருட்களை உங்க வீட்டுக்குள்ள போடணும். அதே மாதிரி நீங்க ஜவ்வாது யூஸ் பண்ணணும். நீங்க ஜவ்வாது யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்க வீட்டுல நகை சேரும். அதே மாதிரி நகை அடகுக்கு போகாது. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கான சில விஷயங்கள்லாம் வந்து வாழ்க்கையில பிளான் பண்ணணும். இன்னைக்கான செலவு என்ன, நாளைக்கான செலவு என்ன, இந்த மாசத்துக்கான செலவு என்ன, இது எல்லாமே வந்து ஒரு நோட்டை எழுதி வச்சுட்டே வரணும். இப்படி நீங்க செலவெல்லாம் எழுதி வச்சுட்டு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு லாபம் மட்டுமே உங்க கண்ணுக்கு தெரியும். அப்போ லாபம் வரும்போது என்ன ஆகும்னா இந்த லாபம் இரட்டிப்பாகும். அதே மாதிரி நகையும் இரட்டிப்பாகும். நீங்க நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வந்து வழிபடுங்க. நகை வந்து அடகுக்கு போகவே போகாது. நகை வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும். நீங்க செல்வம் அதிகமா வந்து சேர்த்துக்கிட்டே இருப்பீங்க. வெள்ளிக்கிழமை போய் நீங்க ஏதாவது ஒரு நகைக்கு வந்து பணம் கட்டிட்டு வாங்க. ஒரு உங்களால முடிஞ்ச 100 ரூபாயோ 200 ரூபாயோ 500 ரூபாயோ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து நகைக்கு பணம் எடுத்து வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நகைக்கு அடகு வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த அடகு வச்சிருந்த பணமும் நீங்க அடைச்சிருவீங்க. அதே மாதிரி நகையும் வாங்க ஆரம்பிச்சிருவீங்க. அஸ்ட்ரோ நியூமரோ வாஸ்து இது சம்பந்தமா ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா டைரக்டா எனக்கு டிஎம் பண்ணுங்க. உங்களுக்கு உடனடியாக நான் ரெஸ்பான்ஸ் பண்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Mani Decoder சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.